அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நான் யாரு நான் யாரு என்ன அது ஓவரா சவுண்ட் விட்டுட்டு இருக்கான் நான் யாரு நான் யாருன்னு சும்மா சும்மா கேட்குறான ஐயா அவன் யாருன்னு அவனுக்கே மறந்து போச்சா வந்தமா கரிசோத்துல கையை நினைச்சம்மா போனமான்னு இல்லாமல் நான் யார் நான் யாருன்னு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டுருக்கானே ஆ யாரா இருப்பான் விசாரிப்போம் தம்பி என்ன சவுண்டு ஓவராக இருக்குது இங்கெல்லாம் சவுண்டு விடக்கூடாது அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் எனக்கு சவுண்டு விடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அதுதான் உடுறேன் உனக்கு சவுண்டோட ரைட் இருந்துச்சுன்னா அப்படி ஓரமாக போய் விட்டுட்டு வா இங்கெல்லாம் விடக்கூடாது ஆரம்பிக்கோ நான் யாருன்னு எடுத்து சொல்லு தம்பி நீ யாரா வெண்மால் இருந்துக்க பிரச்சனையை விடு முதல்ல காது குத்தி பந்தி நடக்கட்டும் நான் வேற தலைக்கறிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் புரிஞ்சதா ஓ பிரச்சனையை விட உனக்கு பந்தி தான் பெருசா திங்கிறதுக்கு தான் வந்தியா என்னடா கேட்ட பார்த்து என்ன கேள்வி கேட்குற நான் யார் தெரியுமா நாக்க முக்க குடிகார சங்கத்தோட தலைவன் ஆறுமுகம் நேரில் வந்து பத்திரிக்கை வச்சு என்னை கூப்பிட்டதுனால நான் வந்திருக்கேன் என்ன பத்தாடா கரிசூறு முக்கியமானு ஆ பிச்சு போடுவான் பிச்சு யார்கிட்ட ஏப்பா அவரை எதுக்காக அடிச்சிங்க பின்ன என்ன ஆறுமுகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்கவே மாட்டேங்கிறான் காது குத்துற வீட்டில் பந்தியை போட விடாமல் நான் யாரு நான் யாருன்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான் முதல்ல தாய் மாமனை கூப்பிட்டு அவர் மடியில் குழந்தைய உக்கார வச்சு காது குத்துற வேலையை பாருங்க ஐயா யோ மாமனே நான் தான் என்னையே போட்டு பொலந்து கட்டிட்டு ஏன் மடியில் உட்கார வச்சு காது குத்தணுமா ஆஹா இவன் தான் மாமனா இது தெரியாமல் இவனையே விழுத்து ஐயா ஆஹா இன்னைக்கு பந்தி நடந்த மாதிரி தான் ஏன் ஆறுமுகம் தாய்மாமனையே ஆள் வச்சு அடிக்கிறியா ஹலோ அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் தாய்மாமன் சொல்ல வேண்டியதானே நான் எதுக்கியா உன்கிட்ட சொல்லணும் என் மேலே கை வச்சல ஒன்ன என்ன பார் ஆஹா அடித்த அடியில் காது குத்தாமையே கிளம்பிட்டானே ஐயா அடித்த சரக்கு வேற கிர் கிர் கிர்ங்குது வைத்துக்குள்ள ஆமாம் கறி உள்ள போனாதான் சர்ரு சர்ரு சர்ன்னு பசி தீரும் ஆஹா போன மாமே எப்ப திரும்பி வருவான்னு தெரியலையே தாய்மாமன் போய் ஆளை கூட்டிட்டு வந்துருக்கான் இவன்டாம தாய்மாமன் மேல கை வச்சது ஏதோ இவனா என் மேல கை வச்சது சொன்னா கேளு தம்பி பிரச்சனை வேண்டாம் ஒழுங்கா காது குத்து முடிச்சுட்டு கெத்தா கறி சோலை சாப்பிட்டுட்டு கிளம்புயா என் வென்று கறி சூளக்காக என் தொட்டு கொடுக்க முடியுமா

என்னாது என்ன அடிச்சு போட்டுட்டு ஆறுமுகமும் தாய்மாமனும் சமரசமாயிட்டாங்களா என்னதான் பிரச்சனைனாலும் சொந்தத்தை விட்டு கொடுக்காம சேர்ந்துட்டாங்களையா சரி சேர்ந்துட்டு போட்டும் நாம போய் உதவ சாப்பிடுவோம் டேய் வாடா போய் சாப்பிடுவோம் அண்ணே கறியெல்லாம் தீந்து போய் வெறும் சாப்பாடு தானே இருக்கு என்னது தலைக்கறி தீந்துருச்சா கொஞ்ச நேரம் தான் மயக்கம் போட்டேன் அதுக்குள்ள எல்லாமே காலியா நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா நாங்கள்லாம் தலைக்கறி வச்சு அமோகமாக சாப்பிட்டோம்னே ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஏன் ஞாபகம் வரவே இல்லையா அண்ணனுக்குன்னு ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்து வைக்க வேண்டியது என்னடா நாங்கள் கேட்டோம்னே தாய்மாமன்தான் கொடுக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு ஆஹா மாமன் நம்ம தலையில தான் அடித்தான்னு பார்த்தா இப்போ தலைக்கறையிலேயும் அடிச்சிட்டான தலைக்கறிக்கு ஆசைப்பட்டு வந்து தாய் மாமங்கிட்ட தலையில அடி வாங்கினது தாயா மிச்சம்